Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடற்பயிற்சி செய்யாமல் தினமும் 1200 கலோரிகளை எரிக்கணுமா? அப்போ இந்த விஷயங்களை டெய்லி செய்யுங்க போதும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். உலக அளவில் உடல் பருமன் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளது. ஏனெனில் உடல் பருமனால் நிறைய பேர் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதிகரித்த உடல் எடையை குறைப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியமல்ல. அதுவும் உடற்பயிற்சியே செய்யாமல் இருப்பவர்கள் உடல் எடையை குறைப்பது என்பது சவாலான காரியம்தான். உடல் எடையை குறைக்க வேண்டுமென்றால் முதலில் நினைவிற்கு வருவது டயட்டுகளும் உடற்பயிற்சிகளும் தான். அனைவராலேயுமே உடல் எடையை குறைக்க இந்த இரண்டு விஷயங்களையுமே மேற்கொள்வது சற்று சிரமம்தான். உடல் எடை குறைய வேண்டுமானால் உடலில் உள்ள அதிகப்படியான கலோரிகளை எரிக்க வேண்டும். அதற்கு கலோரிகள் குறைவான உணவுகளை உண்பதோடு கலோரிகளை எரிக்கும் உணவுகளையும் தேர்ந்தெடுத்து உண்ண வேண்டும். இது தவிர கலோரிகளை எரிக்க வேண்டுமானால் உடற்பயிற்சிகள் அவசியம் செய்ய வேண்டும் என்று பலரும் நினைக்கலாம். ஆனால் உடற்பயிற்சி செய்யாமலேயே தினமும் 1200 கலோரிகள் வரை எரிக்கலாம் என்பது தெரியுமா? ஆமாங்க, இப்போது உடற்பயிற்சி செய்யாமலே உடலில் உள்ள கலோரிகளை எப்படி எரிப்பது குறித்து தான் பார்க்க போகிறோம். அவற்றை பின்பற்றினாலே உடல் எடையில் மாற்றத்தை காணலாம். உடல் எடையை குறைக்க உடற்பயிற்சியை கட்டாயம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை நீங்கள் கொண்டிருந்தால் முதலில் அதை மாற்றுங்கள். ஏனெனில் உடல் எடையை குறைக்க உடற்பயிற்சியை விட நாம் தினமும் வீட்டில் செய்யும் சில வேலைகளே அதிகப்படியான கலோரிகளை எரிக்கும் திறன் கொண்டவை. எனவே நீங்கள் உடல் எடையை குறைக்க முயற்சியில் இருப்பவரானால் உடலில் உள்ள அதிகப்படியான கலோரிகளை எரிக்க உதவும் வேறு சில வழிகளையும் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். இதுவரை நீங்கள் வீட்டு வேலைகள் எதுவுமே செய்யாமல் இருக்கலாம். ஆனால் எளிய வழியில் எடையை குறைக்க நினைத்தால் உங்கள் வீட்டை தினமும் சுத்தம் செய்யுங்கள். ஒரு ரிசர்ச் ஆனது தினமும் வீட்டின் ஹால், ஒரு படுக்கையறை மற்றும் ஒரு சமையலறையை சுத்தம் செய்வது 830 கலோரிகளை எரிக்கும். அதாவது 1 மணி நேரம் 30 நிமிடம் செய்யும் HIIT உடற்பயிற்சிக்கு இணையான அளவு கலோரிகளை எரிப்பதாக கூறுகிறது. ஒருவேளை உங்கள் வீடு மிக பெரியது என்றால், அதாவது 3 படுக்கையறை, ஒரு பெரிய ஹால், ஒரு பெரிய கிச்சன் போன்றவற்றை கொண்டிருந்தால் இவற்றை தினமும் ஒரு முறை சுத்தம் செய்வதன் மூலம் உடலில் இருந்து 1311 கலோரிகளை எரிக்கலாம். அதுவும் 3 படுக்கையறை மற்றும் ஒரு சமையல் அறையை மட்டும் சுத்தம் செய்தால் 276 கலோரிகள் எரிக்கப்படும். அதாவது இது 40 நிமிட ஜாகிங் செய்வதால் எரிக்கப்படும் கலோரிகளின் அளவாகும். முக்கியமாக வீட்டை சுத்தம் செய்யும் போது நாம் உடற்பயிற்சிகளின் போது மேற்கொள்ளும் சில நிலைகளை நாம் அறியாமலே மேற்கொள்ளும். உதாரணமாக வீட்டை சுத்தம் செய்யும் போது ஸ்குவாட்டிங் நிலையில் இருப்போம். இந்த நிலையானது பிட்டம் மற்றும் கால்களை சுற்றியுள்ள கொழுப்பை குறைத்து தசைகளை வலுவாக்க உதவுகிறது.
தினமும் வீட்டிற்கு தேவையான காய்கறிகளை வாங்க பைக்கில் செல்லாமல் காற்றோட்டமாக நடந்து சென்றால் அது உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரித்து உடல் எடையை வேகமாக குறைக்க உதவி புரியும். வீடு மற்றும் அலுவலகத்தில் லிஃப்ட் இருந்தால் அவற்றை தவிர்த்து படிக்கட்டுகளை பயன்படுத்துங்கள். இதனால் கால் மற்றும் தொடைகளில் உள்ள தசைகளுக்கு அது ஒரு சிறந்த உடற்பயிற்சியாக இருக்கும். கால்கள் வலுவாகவும் சிக்கென்றும் இருக்கும். வீட்டில் துணிகள் இருந்தால் அவற்றை வாஷிங் மிஷினில் போடாமல் கைகளினாலேயே துவைத்து போடுங்கள். அதே போல ஃபோன் பேசும்போது படுத்துக்கொண்டு அல்லது உட்கார்ந்து கொண்டு பேசாமல் நடந்து கொண்டே பேசுங்கள். உடல் எடையை குறைக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் மட்டும் போதாது. உடல் எடையை குறைக்க உடற்பயிற்சியில் ஈடுபட முடியாவிட்டாலும் அதைவிட சிறந்த பலனை தரும் வீட்டு வேலைகளை தினமும் செய்து வந்தாலே வீடும் சுத்தமாக இருக்கும், உடலும் ஃபிட்டாக இருக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.